Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவர்களே, இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR SUCCESS STC வரக்கூடிய குவார்டர்லி எக்ஸாம்ஸ் 2024 தமிழ் எக்ஸாமுக்கான ஒன் மார்க் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒன் மார்க் கொஸ்டின் இதில் இருக்க 100 ஒன் மார்க் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்களா போதும். 15 அவுட் ஆஃப் 15 நிறைய சான்சஸ் இருக்குது. பர்டிகுலராக 11 கொஸ்டின் நம்ம டேரெக்டாக கேட்பாங்க. ரிமைனிங் இருக்க 4 கொஸ்டின் தான் ஒரு போயம் கொடுத்து, ஐ மீன் செய்யுள் கொடுத்துட்டு அதில் இருக்க எதுகை, மோனை, செய்யுளின் ஆசிரியர், இடம், அந்த செய்யுள் இடம்பெற்றுள்ள நூல்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ மீதி இருக்க அந்த 11 மார்க், 11 அவுட் ஆஃப் 11 வாங்குறதுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால இந்த கொஸ்டின் பேப்பர் கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 2022 அப்லோட் பண்ண கொஸ்டின் பேப்பர் தான். ஸோ உங்களுக்காகவே வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் குறிப்பிடுது வணிக கப்பலும் ஐம்பெருங்காப்பியங்களும், காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் சருகும் சண்டும், எந்தமில்லா எம் கூட்டல் தமிழ் கூட்டலாம், கேட்டவர் மகிழப்பட பாடல் கேட்டவர், வேர்க்கடலை மிளகாவது மணிவகை, அப்போ தென்னக மகளை தொடரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர், that means பார்த்தீங்கன்னா போற்றப்படுபவர் தேவநாய பாவாணர். செயலு அளபடையின் வழங்கும் வேறு பேர் இசை செய்யுள்னா இசை நிற அளபடை. செந்தமிழ் சொற்பிறப்பியல் வந்து பார்த்தீங்கன்னா அகரமுதலை இது வந்து ரெஃபர் பண்ணிக்கங்க. வேறார் புகழ் தொடரில் வேறார் என்பது வந்து வேற்றுமொழியினர். ஒரு சொல்லின் தொடரும் இரு பொருள்பட அமைவது இரட்டொரு மொழிதல். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக தமிழ் உலகமான நடத்தின மலேசியா. அதே மாதிரி என்றன் சாமலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்னு பார்த்தீங்கன்னா க சச்சிதானந்தன். அன்னை மொழி வந்து கனிச்சாறு. பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் என்ற முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1983. வினையாளனின் பெயர் தொழிலசின் கருத்தாவை. ஓவோதல் என்று பார்த்தா செய்யுள செலபடை. அதே மாதிரி நடவாமை என்பது பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர். தொழிற்பெயர் அல்லாத சொல் வந்து பார்த்தீங்கன்னா அணிகலன். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்த கொஸ்டின் நம்பர் 20க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றலப்படை சொல்லி செலபடை தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது உலகம் 50 ஆணை கூறிய பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். திருமூலர் இயற்றிய நூல் திருமந்திரம். உனக்கு பாடுகள் பார்த்தீங்கன்னா பாட்டுகள் பாடுகின்ற வந்து மோனை எதுகை. வடக்கு என்பதற்கு வந்து வாடை. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக காற்று நாள் வந்து ஜூன் 15. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலம் பாரதியார். மிகுந்த அப்புறம் ஆண் முடிஞ்ச பெயரெச்சம். பாடுமில்னா கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். விருட்சி என்பது நற்சொல். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் பார்த்தீங்கன்னா வந்து புயலிலே ஒரு தோணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை மாலுமி. துங்கான் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கப்பல். தொகைநிலை தொடர் வந்து 7 வகை. முறுக்கு மீசை வந்தால் சிவப்பு சன அன்மொழி, அன்மொழி தொகை. சிறுதாம்பு என்பது கயிறு. முல்லைப்பாட்டு வந்து 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இரு சொற்களுக்கிடையே வேற்று உறுப்பு மருந்து உண்மை தொகை. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். அதிவீர ராமபாண்டியர் பட்டம் சீவலமாறன். விருந்தோம்பலை செய்யும் இல்லற ஒழுக்கத்தின் 9. சிலம்படைந்திருக்கும் பாக்கம் வந்து சிற்றூர். மலைப்படுகடாம் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை 10 பாட்டு நூல்களில் ஒன்று. பெருங்கௌசியில் எழுதப்பட்ட மலைப்படுகடாம் என்ற கூத்தராற்றுப்படை 10 பாட்டு நூல்கள் வந்து. நன்னன் எண்ணில மன்னன் குறுநில மன்னன். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் சாகித்யம் 1991ஆம் ஆண்டு. பின்வரும் முறையானதுன்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. விருந்தினரை பண்ணுவதற்கு வந்து இன்மையிலும் விருந்து. அதே மாதிரி வந்து சோடா பற்றி தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் வந்து அமெரிக்கா. தொல்காப்பியர் விருந்து என்பதை பற்றி கூறியது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெஃபர் பண்ணிங்க. 48வது கொஸ்டின். 46வது கொஸ்டின் எழுத்துலகு கீரா என்று அழைக்கப்படுவது கி பார்த்தீங்கன்னா சத்தனம் ஆப்ஷன் இ. அறிஞர்கள் வந்து வேற்றுமை உறுப்பு. இதில் இருக்கிற ஒன் மார்க் எல்லாமே புக் பேக் புக் இன்சைடில் வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம் வித் ஆன்சர்ஸோட. கொஸ்டின் நம்பர் 51 பாருங்க. மற்றொன்று என்பது இடைச்சொல் தொடர்.
உயிரினும் மேலாக கருத பார்த்தீங்கன்னா கருதி பாதுகாப்பு தான் ஒழுக்கம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். 52வது கொஸ்டின். 53வது வினா பார்த்தீங்கன்னா நச்சு பிரதான ஊமை அணி. பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன்னா. நெக்ஸ்ட்டு தலைப்புக்கும் குறிப்புகள் பார்த்தீங்கன்னா தலைப்புக்கு பொருத்தமான குறிப்பில் இடம்பெற்றுள்ளன. பாரத ஸ்டேட் வங்கி உரையாடும் என்பவர் ஈலா. மருத்துவம் செய்யும் முறையினை பட்டறிவுமிக்க மருத்துவம் போல பரிந்துரைக்க டேஸ்னா செயற்கை நுண்ணறிவு. 2016இல் IBM நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு கணினி வந்து வேர்ட் ஸ்மித். நெக்ஸ்ட் உணர்தர்களை பார்ப்பன வந்து கம்பேரிசன் பண்ணும்போது குலசேகர இறைவனிடம் குலசேகர பாடல் பார்த்தீங்கன்னா டேஸ் தொகுப்பில் உள்ளதுன்னா பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஏழாம் திரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் திருமுறை ஐந்தாம் திருமுறை சொல்லி பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிங்க. குலசேகர டேஸ்னா திருவஞ்சைக்களம். பரிபாடல் அடிகள் விசும வானத்தையும் பேரொழியும். பரிபாடல் நூலில் பாடல் எண்ணிக்கை 24. ஊழ்காலம் என்பது வந்து யுகக்காலம். விசும்பு என்னன்னா வானம் பேரொளி யுகம். குலசேகர வித்துவ கோட்பாடு வந்து பால் வலுவமதி திண வலுவமதி. 69 பார்த்தீங்கன்னா பால் என்பது திணையின் வந்து உட்பிரிவாகும். இலக்கண முறையின்றி பேசும் வளாநிலை. ஆண் குழந்தை வாடாசன் வந்து பால். பறந்தது பறந்தன என்பது வந்து படற்கை. நீ நீர் நீ நீவின் இருந்த முன்னிலை. தென்னை மரங்கள் நிறைந்த பகுதி குறிப்பிடும் வளாநிலை அது வந்து தென்னந்தோப்பு. நெக்ஸ்ட் ஒயிலாட்டத்தில் இருவர் நின்று ஒயிலாட்டத்தில் இருவர் நின்று ஆடப்படுகிறது கம்பேரிசன் சொல்லும்போது. அடுத்து 76வது கொஸ்டின் கரகாட்டத்திற்கான வேறு பெயர்கள். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் வரும் கலையை வந்து தெருக்கூத்து. மலர்களுக்கான பார்த்தீங்கன்னா மலர்கள் தலையர் நிலவுவது அப்படின்னா தளர பிணைதல். பிரபஞ்சம் என்பதன் பொருள் உலகம். பிள்ளைத்தமிழ் வந்து 96 வகை சிற்றிலக்கணம், சிற்றிலக்கியம் 96. கம்பராமாயணம் 6 காண்டங்களை உடையது. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் அங்கே வறுமை இல்லாதால். ஆற்றுப்படலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் ஆர் குறிப்பிடப்படுகிறது. இதை ரெஃபர் பண்ணிங்க. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். முல்லை நிலத்தின் சிறு பொழுது மாலை. பாலை நிலத்துக்குரிய பறவைகள் வந்து புறா பருந்து. அதே மாதிரி பொருள் அல்லாத பொருளாக சேர்ந்த செல்வம். செருநர் என்பது பகைவர். தேவர் அனைவர் கம்பேரிசன் பண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வஞ்சப்புகழ் சென்னை தான். மகாபாரதம் தமிழ்னா பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணை அருமை கூட்டல் திணை. இங்கு நகரப்பேருந்து நெருக்கமானது அறியாவினா சுற்றுவினை. அருளை பெருக்கி அறிவை திருத்த கல்வி. இடைக்காடன பாடலை இகழ்ந்தவர் மன்னன். இடைக்காடன் அன்பு செய்த இறைவன். ஒரு மொழியில் உணர்த்தப்பட வேறு முஸ்தபா. இந்த மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் ஆப்ஷனாக முஸ்தபா. கீதாஞ்சலி நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். நீதிவெண்பா பாடலை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா செய்குதம்பி பாவலர். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சதாவதன் என்று குறிப்பிடப்படுவதும் பார்த்தீங்கன்னா செய்குதம்பி பாவலர் தான். பார்த்தீங்கன்னா கேள்வி நான் என்பது பார்த்தீங்கன்னா நூல் வல்லவன். நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வினா 6 வகை, விடை 8 வகை. ஸோ இதில் கொடுத்துருக்க இந்த 100 வினாக்களும் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் 2022 வச்ச கொஸ்டின் பேப்பர் தான் வித் ஆன்சர்ஸோட உங்களுக்காகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் இருக்க கொஸ்டின் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா போதும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 11 அவுட் ஆஃப் 11 வாங்கிடலாம். ஐ மீன் ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மார்க், 15 1 மார்க்கில் 4 1 மார்க் வந்து செய்யுள் கொடுத்து அந்த செய்யுளுக்கான வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எதுகை, மோனை, ஏபு, அதே மாதிரி நூலின் ஆசிரியர், அதே மாதிரி நெக்ஸ்ட் நூல் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர்லாம் கேட்பாங்க. ஸோ அது தவிர மீதி இருக்க 11 கொஸ்டின் டைரக்டான கொஸ்டின், அந்த டேரக்டாக புக் பேக்கில் இருக்கிறது நமக்கே தெரியும். 6 இயல் இருக்குது. 6 இயலில் இருக்கிறத வந்து 1 மார்க் வந்து புக் பேக்கில் தரவாக படிச்சிங்களா போதும், கட்டாயம் நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஸோ இதில் இருக்கிற 1 மார்க் ரெஃபர் பண்ணிங்க. மேக்ஸிமம் சரியாக இருக்கும். 1 or 2 1 mark உங்களுக்கு டவுட்டாக ரெஃபர் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். Once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.